வீரபாண்டி பைபாஸ் சாலையில் எல் எஸ் மில் வளாகத்தில் பனிரெண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் பயனாளிகளுக்கு இலவச செயற்கை கை கால்கள் வழங்கும் முகாம் நடந்தது. தேனி அருகே வீரபாண்டி பைபாஸ் சாலையில் உள்ள எல் எஸ் மில் வளாகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஊனமுற்றோருக்கான சிறப்பு தனியார் முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் கை கால்கள் இழந்த ஊனமுற்றவர்களுக்கு அவர்களது அளவிற்கு ஏற்ப அளவீடு செய்யப்பட்டது. விரைவில் உரிய நபர்களுக்கு இலவச செயற்கை கை கால்கள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வீரபாண்டி பைபாஸ் சாலையில் உள்ள எல் எஸ் மில் வளாகத்தில் பயனாளிகளுக்கு இலவச செயற்கை கை கால்கள் வழங்கும் முகாம் நடந்தது. முகாமில் எல் எஸ் மில் நிர்வாக இயக்குனர் மணிவண்ணன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச செயற்கை கை கால்கள் வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் தேனி அல்லிநகரம் நகராட்சி நகர்மன்ற துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான செல்வம், தொழிலதிபர்கள் டெர்ரி, கௌமாரி சுதாகர், பாலசங்கா செந்தில்குமார் உள்ளிட்ட நகரின் முக்கியஸ்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த இலவச செயற்கை கை கால்கள் வழங்கும் முகாமில் ஆயிரக்கணக்கான பயனாளிகள் இலவச செயற்கை கை கால்கள் பெற்று பயனடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.